நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர, தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். திருக்கணித பஞ்சாங்கப்படி சனிப்பெயர்ச்சி பலன்களை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அஸ்மத் குருப்பியோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்பியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்பியோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனைய நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீ பாதுகாம் பூஜையாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரருது பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அன்றைய தினம் தினசுத்தி அறிவது சனிக்கிழமை, சுக்லபக்ஷ பிரதமை, ரேவதி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயாதி இரவு ஒன்பது நாற்பத்தி நான்குக்கு சனி பகவான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி மாற்றம் பெறுகிறார். இப்படி மீனராசிக்கு மாறக்கூடிய சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையால் ரிஷபராசியையும், ஏழாம் பார்வையால் கன்னியா ராசியையும், பத்தாம் பார்வையால் தனுர் ராசியையும் பார்த்து அருளி செய்வார். கிட்டத்தட்ட இரண்டரை வருடங்கள் அவர் மீனராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஸோ உங்களுக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு நம்முடைய ராசிக்கு தர்ம கர்மாதிபதியான சனி பகவான் நம்முடைய தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானமான மீன ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம்.
இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்த மட்டில் மீனராசிக்கு மாறக்கூடிய சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையால் உங்கள் ராசியையும், ஐந்தாம் பார்வையால் ஏழாம் பார்வையால் ஐந்தாம் ராசியையும், பத்தாம் பார்வையால் உங்களுடைய எட்டாம் ராசியான தனுசு ராசியையும் பார்த்து அருளி செய்கிறார். ரிஷபராசி சனி பகவானுக்கு ரொம்ப ஃபேவரட். ஏன் அப்படின்னா அவர் மேஷ ராசியில நீசமாகி உச்சத்தை நோக்கி கிளம்பும் போது முதல்ல வர ராசி ரிஷபராசி. யோகாதிபதியும் ஆயிடுறார். அதனால பயப்பட வேண்டாம். ரிஷப ராசிக்கு இந்த நேரம், இந்த பெயர்ச்சி நமக்கு மார்ச் இருபத்தொம்போது நடக்குது. ஆனால் ரிஷப ராசிக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர்லேருந்து டைம் சரியா இல்லை. அப்ராக்சிமேட்டாக நமக்கு ஒரு பதினோரு வருஷம் டைம் சரியில்லை. சொல்லணும்னா துயரம். அஷ்டமத்து சனி நடந்தது, கண்டச்சனி நடந்தது, அஷ்டமத்து சனி நடந்தது, சர்ப்பங்கள் கிராஸ் பண்ணாங்க. யாரை நம்ம முதல்ல நம்புகிறோமோ அவன் தான் நம்ம முதுகில் முதல்ல குத்துறான். அந்த மாதிரி நேரம் ரொம்ப மோசமாக இருந்தது. ஜென்ம ச ஜென்ம குரு வேற போயின்னு இருக்கு. இந்த விஸ்வாவசு வருஷத்தில் மாற போகிறார். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மாற போகிறார். இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப், ஒரு பெரிய ரிலீஃபை உங்களுக்கு கொடுக்க போகுது. பொதுவாக பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு நிலைமை, ஒரு முன்னேற்றம், ஒரு வளர்ச்சி, இது எல்லாமே நமக்கு இந்த சனி பெயர்ச்சியில் கிடைக்கும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தைரியமாக தன்னம்பிக்கையோட உங்களால் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியும். வீடு, மண், மனை சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே நீங்கும். அதே மாதிரி இந்த வீடு, மண், மனை சம்பந்தமான காரியங்களில் இருந்து வந்த வழக்குகள், அதில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேவராக இருக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த இதில் நாம் பார்க்கலாம். குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம், இதிலெல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. கொஞ்சம் தயவுசெய்து இந்த மாத்திரைலாம் சாப்பிட சொன்னாங்கன்னா அதை நேரத்துக்கு நேரம் கரெக்டாக சாப்பிடுங்க. அசால்ட்டாக இருக்காதீங்க. வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கை தேவை. எந்த விஷயத்தை எடுத்தனாலும் ரொம்ப எச்சரிக்கையோட கவனமாக நீங்கள் நடந்துக்கணும். என்னதான் ரிஷபராசிக்கு ஒரு நல்ல பீரியட் வந்தாச்சு அப்படின்னாலும் இந்த நேரத்தில் எந்த காரியத்தையுமே நம்ம யோசித்து செய்யறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக இந்த நேரத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை நீங்க பெறுவீர்கள்.
நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்க வழியிலலாம் இருந்து வந்த மனத்தாங்கல்கள், மனக்லேசங்கள், மன வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் விலகப் பெறுவீர்கள். பல வழிகளிலும் நமக்கு நன்மைகள் உண்டாகும். பொதுவாக இந்த நேரத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நமக்கு சில நேரங்களில் தேவையற்ற குழப்பம், தேவையற்ற பிடிவாதம் ஆகியவை உண்டாகலாம். முடிந்தவரை நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி நியூ இன்வெஸ்ட்மெண்ட் செய்யும்போது, நியூ ஆஃபர்ஸ்லாம் வரும்போது செய்யும்போதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. இந்த நேரத்தை எடுக்கணும்னா தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை இருந்தது. இனிமேல் அதிலெல்லாம் ஒரு நல்ல மாற்றங்கள் நிச்சயமான முறையில் நமக்கு வந்து சேரும். புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். மனதிற்குள் இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். இந்த நேரத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். புது உத்தியோகத்துக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான ஒரு நேரம். ஃபாரினில் போய் செட்டில் ஆகலான் இருக்கேன், நான் வந்து இந்த நேரத்தில் ட்ரை பண்ணலாமா அப்படின்னா தாராளமான முறையில் ட்ரை பண்ணலாம். நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நமக்கு வெற்றியை கொடுக்கும். பொதுவாக இந்த நேரத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு தேக்க நிலை அனைத்துமே விலகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். இந்த ஒரு பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நேரம். மாணக்கர்களுக்கு எடுத்தோம்னா கல்வியில இருந்து வந்த தடைகள் அனைத்தையும் தகர்ப்பீர்கள். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு திருப்தியான சூழல் உங்களுக்கு நிலவ போகிறது. பொதுவாக இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்திருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே நீங்க பெறுவீர்கள். புதிய தொழில் ஆரம்பிப்பதற்கான விஷயங்கள்ல நீங்கள் ஈடுபடுவீங்க, வெற்றி பெறுவீங்க. அதற்கேற்ற உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை விலகும். ஒரு விஷயத்தை எடுத்துட்டு அந்த விஷயத்திலேருந்து எப்படி டக்கு நம்ம வெளியில வரலாம் அப்படிங்கிற வித்தை உங்களுக்கு தெரிய வரும். முயற்சிகள் எல்லாமே நமக்கு சாதகமாகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தோடு நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. சின்ன சின்ன விஷயங்களோட ரொம்ப எச்சரிக்கையோடு நடந்துக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக தினசரி நம்ம எடுத்துனோம் அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலத்தை, நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நாம் நம்பலாம். முடிந்தவர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி அஷ்டகம் சொல்கிறது, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு தாயாரை பார்த்துட்டு வர்றது, இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய அனுகூலம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் வளத்தையும் நலத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.